G creation Tamil நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால் மார்கழி மாதத்தில் மகிழ்ச்சி இவர்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிக்கு நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதமே பிறக்கிறது. இதனால் மன குழப்பங்கள் சற்று அதிகரிக்கக்கூடும். ஆனால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இந்த மாதத்தில் உண்டு என்பது மட்டும் நிச்சயம். எதையும் திட்டமிட்டு செய்வதன் மூலம் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படாமல் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். மார்கழி மாதம் ஆறாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியில் சென்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்பொழுது என்ன நடக்கும்? உங்கள் ராசியை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியில் முடியும். மிதுன ராசிக்கு குரு வந்து அமரக்கூடிய நேரம் மட்டுமல்ல, அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கிறது. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் என்று அனைவருக்குமே தெரியும். அப்படி பார்த்தோமானால் உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும், உங்கள் மனதில் மகிழ்ச்சி தங்கும், எந்த செயலையும் புத்துணர்ச்சியுடன் செய்ய முடியும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களின் நலனை நீங்கள் கருத்தில் கொண்டு எல்லாவற்றையும் சரியாக செய்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சகோதர சகோதரிகளுக்கிடையே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெற்றோர்களுக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நேரம் இதுதான் என்பதை மனதில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மார்கழி மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே வந்து அமரக்கூடிய நேரம் நல்ல முன்னேற்றம் என்பது உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, அல்லது நீங்கள் கேட்ட இடத்திற்கு இடம் மாறுதலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைத்து உங்கள் மனதை மகிழ்ச்சியில் கொண்டு செல்லும். இதுவரை நீண்ட தூர பயணம் செய்து ஒரு இடத்திற்கு வேலைக்கு சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது வீட்டின் அருகிலேயே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். மார்கழி மாதம் முப்பதாம் தேதி மகர ராசியில் சென்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரையாதிபதியாகவும் இருக்கும் நேரத்தில் உச்சம் பெற்று அமரக்கூடிய இந்த நேரத்தில் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அவற்றையெல்லாம் நீங்கள் கைமீறி சென்று விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே நேரத்தில் சகோதர சகோதரிகளிடையே சிறு சிறு பிணக்குகள் வரலாம். அவற்றையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வெற்றி ஒன்றையே இலக்காக கொண்டு செயல்படும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்லதே நடக்கும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் சற்று கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் வரவை காட்டிலும் செலவு அதிகமாகிறதே என்ற எண்ணம் இல்லாமல் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் இருத்தி செயல்படும் பொழுது பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தானாக நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.